வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Srinivas, astrologer and vastu consultant பேசுகிறேன். இன்றைக்கி குரு பௌர்ணமி பற்றி ஒரு சில விஷயம் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. குரு பௌர்ணமி என்றால் வருடத்தில் வருகின்ற அனைத்து பௌர்ணமிகளிலும் ஒளி அதிகமாக இருக்கக்கூடிய பௌர்ணமியை தான் குரு பௌர்ணமின்னு சொல்லி எடுக்கிறோம். அடுத்து இந்த குரு பௌர்ணமி அப்படின்னா என்ன? குரு அப்படின்றால் அதுக்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிகமான ஒளின்னு ஏற்கனவே சொல்லிட்டோம். இந்த குரு அப்படின்னு சொல்கிற ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இருளை நீக்குகின்ற ஒளி அப்படின்னு சொல்லி அர்த்தம் தான் குரு. கு அப்படின்னு சொன்னால் அந்த அந்தகாரம்னு சொல்லுவாங்க, இருள் அப்படின்னு சொல்லலாம், அறியாமைன்னு சொல்லலாம். அதை நீக்குகின்ற ஒளி தான் ரு அப்படின்ற ஒரு எழுத்து. அதுதான் குரு என்ற அந்த வார்த்தைக்கு அர்த்தம், இருளை நீக்குகின்ற ஒளி. இந்த குரு பௌர்ணமி வருகின்ற நாள் இந்த ஒரு நாள் மட்டும் இல்லை, இந்த நாள் வந்து உங்களுடைய குருமார்களை நினைத்து, அது யாராக இருந்தாலும் சரி, வழிகாட்டுற அனைவருமே உங்களுக்கு குருநாதர் தான். உங்கள் வாழ்க்கை என்ற பாதையில் உங்கள் வாழ்க்கையில் வரும் இருளை நீக்கி ஒளி கொடுக்கின்ற அனைவரும் உங்களுக்கு குருமார்களாக நீங்கள் கருத வேண்டும். அப்படி நினைத்து அவங்கள நீங்கள் வழிபட்டால் உங்கள் வாழ்க்கை சுபிக்ஷமாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு ஒளிமயமான வாழ்க்கை நீங்கள் பெறலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.